எஸ் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே காமராஜ் அவர்களே முன்னாள் அமைச்சர் சகோதரர் என் ஆர் சிவபதி அவர்களே இந்த தொகுதியுடைய முன்னாள் எம்எல்ஏ திரு ஆர் சந்திரசேகர் அவர்களே முன்னாள் சட்ட சின்னசாமி அவர்களே முன்னாள் எம்எல்ஏ திரு எஸ் எம் பாலன் அவர்களே மற்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் கா பொன்னுசாமி அவர்களே கழக மருத்துவ துணைச்சாளர் டாக்டர் பி எல் விஜயகுமார் அவர்களே திரு எம் இளங்கோ அவர்களே திரு எஸ் எம் கே எம் முகமது இஸ்மாயில் அவர்களே திரு என் பொன்னுசாமி அவர்களே திரு சேது அவர்களே திரு பௌனியம் ராமூர்த்தி அவர்களே திரு சி பழனிசாமி அவர்களே திரு எஸ் பொன்னுசாமி அவர்களே திரு என் அன்பரசன் அவர்களே திரு மலைசாமிநாதன் அவர்களே திரு கேபிடி அழகர்சாமி அவர்களே திரு டி எம் முருகன் அவர்களே திரு சோனா எல் செத்திராஜ் அவர்களே திரு கேசி ஆர்வம் அவர்களே திரு சண்முக பிரபகரன் அவர்களே மாவ பாஜக மாவட்ட தலைவர் திரு அஞ்சா நஞ்சன் அவர்களே தமாக மாவட்டத்தில் திரு டி குணா அவர்களே தமிழ்நாடு முத்துரை சங்க தலைவர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்களே மற்றும் தமிழ் தேசம் கட்சியுடைய தலைவர் திரு கே கே செல்வகுமார் அவர்களே ஐஜேகே மாவட்டத்தில் திருமதி உமாராணி அவர்களே தமிழ்நாடு தேவர் பிற தலைவர் திரு முத்தையா தேவர் அவர்களே மற்றும் இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக உடன்பிறப்புகளே கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விவசாயிகளே விவசாய தொழிலாளிகளே வியாபாரிகளே மகளினை சேர்ந்த சகோதரிகளை இணர் பட்டாளங்களே பத்திரிகையாளர்களை ஊடகங்களே அனைவருக்கும் என்னுடைய முதற்க நடிகர் மனப்பாறை என்று சொன்னாலே நினைவுக்கு வருவது மனப்பாறை முறுக்கு ஒரு நல்ல சுவையா இருக்கிற முறுக்கு மனப்பாறை முறுக்கு இந்த முறுக்கு பெயர் பெற்ற பகுதி இந்த மணப்பார பகுதி அதே போல எங்க வீரம் மிக்க இளைஞர்கள் இருக்கின்றீங்க இந்த வீரமிக்க இளைஞர்கள் இன்றைக்கு நம்முடைய ஜல்லிக்கட்டு காலை அடக்கக்கூடிய வீரர் நிறைந்த பகுதி அந்த ஜல்லிக்கட்டு வீரலுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்காது ஆட்சி அமைந்த பிறகு இந்த ஜல்லிக்கட்டு வீரலுக்கு முழு பாதுகாப்பு சலுகைகள் வழங்கப்படும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி ஒரு மாத காலம் நிறைவு பெற்று இந்த மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குதா கிடைச்சிருக்குதா இந்த சட்டமன்ற தொகுதி நிறைந்த பகுதி விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி இரவு பாராமல் இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற மக்கள் நிறைந்த பகுதி மணப்பாறை சட்டமன்ற தொகுதி பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அஇஅதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் இந்த மக்களுக்கு கிடைத்திருக்கின்றன ஏனை விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் விவசாயிகள் தொடக்க வேளாண் கூற்று கடன் சக்கத்தில் வாங்கிய பயிர்கடன் ஒரே ஐந்து ஆண்டு ஒரு ஆட்சியில் இரண்டு முறை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது இந்திய வரலாற்றிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த இப்படி கடன் தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது தமிழ்நாட்டு வரலாறுலையும் கிடையாது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த வரலாற்றை படைத்திருக்கின்றோம் அதே போல இன்றைய தினம் நம்முடைய மக்களுக்கு நீர் முக்கியம் அதுவும் இந்த மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு முழுக்க முழுக்க தண்ணீர் முக்கியம் அந்த தண்ணீரை முழுமையாக செவித்து கோடை காலத்திலே விவசாயத்துக்கு தேவையான நீர் குடிப்பதற்கு தேவையான நீரை வழங்குவதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து அங்கங்கே இருக்கின்ற ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரி பருவ காலத்தில் பெய்கின்ற நீர் அந்த ஏரி குளம் குட்டையில் தேக்கி நிலத்தில நீரை உயர்த்தி கோடை காலத்தில் கோடை காலத்திலே நம்முடைய விவசாய மக்களுக்கு தண்ணீர் கிடைக்க செய்தோம் அதோடு நம்முடைய மக்களுக்கு குடி வசதி ஏற்பாடு செய்தோம் இன்னொரு பக்கம் ஏரியில் அள்ளப்பட்ட வண்டன்மன் விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்தோம் ஆக ஏரி ஆழமாக ஆழமாக்கப்பட்டது பெய்கின்ற மழை நீர் தேக்கப்பட்டது அதில் அள்ளப்பட்ட வண்டன்மன் விவசாயியினுடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுது இதனால் விவசாய விளைச்சல் அதிகரித்தது ஒரு பக்கம் ஏரி நிரம்பி நிலத்தடி நீர் உயர்ந்தது இது அதிமுக ஆட்சியுடைய அற்புதமான திட்டம் விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டார் இயக்க வேண்டும் அதற்கு மின்சாரம் அதிமுக ஆட்சி அதே போல சீற்றம் வறட்சி காலத்தில் விவசாய பயிர்கள் சேதமடைந்தன சேதமடைந்த பயிரை கணக்கிட்டு வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு வேளாண் கருவி டிராக்டர் வாங்கினா மானியம் வாங்கினா மானியம் அதே போல உர மானியம் இப்படி பல மானியத்தை கொடுத்து விவசாயிகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இன்னொரு பக்கம் விவசாயி தொழிலாளி அந்த விவசாய தொழிலாளிகளுக்கும் அண்ணா திமுக ஆட்சில நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றும் பசு வீடுகள் கொடுத்தோம் அவர்கள் விலையில்லா கரவை மாடு விலையில்லா ஆடுகள் விலையில்லா கோழி அது மட்டும் இல்ல உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் பல திட்டங்களை கொண்டு வந்து அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பல நன்மைகள் கிடைக்கப்பட்டன அதோட முதியோர்களுக்கு அடுத்த முன்னேற்ற கழக ஆட்சியில சட்டப்பேரவையில் நூத்தி பத்துல ஒரே நேரத்தில் ஐந்து லட்சம் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதோட அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது பள்ளியில படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலணி சீருடை விலையில புத்தகம் நோட்டு கொண்டு போறதுக்கு பைய பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள் அறிபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் எல்லாம் கொடுத்து அண்ணா திமுக ஆட்சி திறமையான மாணவரை உருவாக்குவதற்காக நாம் லேப்டாப் கொடுத்தோம் அது கூட கால் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நிறுத்தி இருக்கிறாங்க இந்த லேப்டாப் தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிக்கு லேப்டாப் கொடுத்தோம் இதற்காக அதிமுக அரசு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆக தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவனுக்கு இணையா அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் திறமையான மாணவர்களாக உருவாக்குவதற்கு அம்மா கொண்டு வந்த திட்டம் திட்டம் இந்த வந்தாண்டு மாணவ மாணவரை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை ஏற்றம் அவர் வாழ்க்கைக்கு ஒளியேற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசு அதை நிறுத்தி இருக்கிறாங்க திரு ஸ்டாலின் அரசாங்கம் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மணந்தவுடன நிறுத்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் அதோட திருமண உதவி திட்டம் உதவி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு அந்த திருமண வயது அடைகின்ற பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம் திருமண உதவி திட்டம் தாலிக்கு தன்னு ஒரு சவரன் இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஆயிரம் தமிழகத்தில் அண்ணா திமுக ஆட்சி பொழுது ஆறு லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தில் அண்ணா திமுக ஆட்சியில் உதவி கிடைச்சது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கால்பிடி நிறுத்தப்பட்டது மீண்டும் அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்கள் தலையோடு மலரும் திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் தொடரும் அது மட்டும் இல்ல இந்த திருமண உதவி திட்டத்தில் தேர்வாகின்ற மணப்பெண்ணுக்கு பத்து சேலை வழங்கப்படும் மணவனுக்கு பத்து வேஸ்டி வழங்கப்படும் நிறைந்த பகுதி ஏழை மக்கள் நிறைந்த பகுதி இப்படிப்பட்ட பகுதியில் இருக்கின்ற அளிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளை கொண்டு வந்தோம் மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு அம்மா மினிக்கல்லைக்கு திறந்து அந்த அம்மா மினிக்கிள்ள ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக ஏழைகளுக்கு ஏதாவது நோய் உடனே அருகில் இருக்கின்ற அம்மா மினிக்கிள்ளைக்கு சென்று சிகிச்சை பெறலாம் அது இந்த அரசுக்கு பொறுக்கல ஏன்னா இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்டு இருந்தது இதனால அண்ணா அதிமுக கட்சிக்கு நல்ல பேர் கிடைச்சிட்டு இருந்தது அதனால அரசியல் கால்பட்சி காரணமாக அம்மா மினிக்கிள்ளை திராவிட முன்னேற்ற கழக அரசு ரத்து பண்ணி இருக்குது மீண்டும் உங்கள் துணையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்த பிறகு அவர்களே நீங்க ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிழக்கு தான் ரத்து பண்ணிருக்கிறீங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்த பிறகு நாலாயிரம் அம்மா மினிக்கிழக்கு திறக்கப்படும் சொல்ற ஸ்டாலின் நலம் காக்கும் நலம் காக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் அறிவிச்சிருக்கார் எப்ப நாலு வருஷம் கழிச்சு தான் மக்களுடைய நலனை பத்தி சிந்தித்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஆனா மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது இதற்கு நம்ம ஏழைகளுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் பத்தாண்டுல பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை மக்களுக்கு உதவி செய்த அரசு அண்ணா திமுக அரசு பத்தொன்பது நடமாடும் மருத்துவ அமைச்சு எங்கேயாவது மக்கள் பாதிக்கப்பட்ட உடனடியாக அந்த பகுதிக்கு மருத்துவ குழு சென்று அங்கே ஆய்வு செஞ்சு அவளுக்கு உண்டான சிகிச்சை அளித்து குணமடைய செய்யக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு இருந்தது பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த பத்தாண்டுல நம்முடைய கிராம பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அம்மா இருந்த காலத்திலிருந்து அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு சுமார் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ஆரம்ப சுகாதார நிலையத்தை திறக்கப்பட்டு அங்கே ஏழை மக்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஏற்கனவே ஆரம்ப சுகாதாரம் இயங்கி வந்தது அதை தரம் உயர்த்த வேண்டும் என்று மக்களுடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு முழுவதும் நூற்றி அறுபத்தெட்டு ஆரம்ப சுகாதாரத்தை தரம் உயர்த்தப்பட்டு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாலயமாக மாற்றி அமைக்கப்பட்டு அங்கு முப்பது படுக்கை கொண்ட வசதி ஏற்படுத்தப்பட்டு அங்கே இருக்கின்ற நோயாளிக்கு நல்ல முறையில் சிகிச்சை அளிக்க மருத்துவர் கூடுதலாக நியமிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம் அதே போல அம்மா ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்தோம் அம்மா குழந்தைகள் நல்லா பரிசு பெட்டகம் ஏழை தாய் பெற்ற அந்த குழந்தை கூட நல்ல சுகாதாரமா நல்ல ஆரோக்கியமா இருக்க வேண்டும் இதற்காக அம்மா குழந்தைகள் நல்லா பரிசு பெட்டகம் பதினாறு பொருள் கொண்ட பெட்டகத்தை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இதையெல்லாம் ஏழை மக்களுக்காக பார்த்து பார்த்து இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெற்ற தாய் தன்னுடைய மகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ புரட்சி சகோதரிகளுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் நம்முடைய பிறக்கின்ற குழந்தை கூட அற்புதமாக இருக்க வேண்டும் என்று திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அதோட இன்று தினம் ஸ்டாலின் இது மாதிரி ஒரு விளம்பரத்தார் அடிச்சு வீடு விட வந்து பார்ப்பாங்க நினைக்கிறேன் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் நாலாண்டு காலமாக வீட்டில் இருப்பதோடு இருந்து விட்டு இப்பதான் நாலாண்டு கழிச்சு உங்களுடன் ஸ்டாலின் என்று மக்கள்கிட்ட வந்து பார்த்திருக்கிறார் ஆக நாலாண்டு மக்களை பார்க்காத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பதாக நாலு ஆண்டுகளை ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சு இப்ப அறிவிச்சிருக்கார் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனை என்னென்ன இந்த விளம்பரத்தாரில் அச்சிட்டு கொடுத்துருக்கிறாங்க இதை எடுத்துக்கிட்டு அரசு அதிகாரிகள் வீடு வீடாக வந்து உங்களை சந்தித்து என்ன பிரச்சனை கேட்டறிந்து பிரச்சனை தீர்ப்பாங்களாம் நடக்குமா ஏமாற்ற வேலை தானே ஏன் ஆண்டு காலமாக நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக இந்த முதலமைச்சருக்கு என்றால் இவர் ஆட்சி செய்து எந்த லட்சணத்தில் இருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டுமல்ல இதே போல அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஊர் ஊரா போய் ஒரு பெட்டி காட்டினார் வரும்போது ஒரு பெட்டி காட்டினாங்க அங்கதான் நினைக்கிறேன் பெட்டி காணாம நல்ல வேலைக்கு எனக்கு ஞாபகப்படுத்தியிருக்காரு அவர் ஞாபகம் இருந்தாலும் மக்கள் மறக்கல சாலையில் அவர்களே மக்களை ஏமாற்ற முடியாது அதுக்கு இதுவே சாட்சி ஆக அவர் ஒரு திட்ட கெண்டா ஒரு பாயை போட்டு அமர்ந்துக்குவார் ஒரு முன்னாடி ஒரு பெட்ஷீட்டை போட்டு அங்க இருக்கிற மக் ஊர் மக்களை எல்லாம் அமர வச்சு அந்த இடத்துல ஸ்டாலின் பேசுவார் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்ன குறை இருக்குது அதெல்லாம் ஒரு மனுவாக எழுதி நான் கொண்டு வந்த பெட்டி அந்த மாதிரி பெட்டி கொண்டு வந்து அந்த பெட்டியில் போடுங்க நான் பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு நான் வீட்டுக்கு பத்திரமா எடுத்துட்டு போய் வச்சுருந்து திமுக ஆட்சிக்குற பிறகு அந்த சீலை ஒடிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து பிரச்சனை தீர்க்குறதுனால தீர்த்தாரா எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க ஒரு படத்துல சதுரங்க வேண்டைய நினைக்கிறேன் ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும் அப்படி மக்களுடைய ஆசையை தூண்டி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி இப்படிப்பட்ட அறிவிப்புகளாம் வெளியிட்டு அடு தாண்டு நடவுகின்ற சட்டமன்ற பொது மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக சாலையில் மாடல் அரசு ஒரு நாடகத்தை அரங்கேறிக்கிறேன் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் அது மட்டும் இல்லை கிணத்தாலம் கிணத்த காலம் போட்டுக்கறாங்க அப்படி திமுக கட்சியே காணும் நீ மக்களுடைய செல்வாக்கு இழந்து விட்டார் கட்சிக்காரனுடைய செல்வாக்கு இழந்து விட்டார் அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடு ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு பெயரை வச்சு வீடு வீடா திமுக கட்சிக்காரன் போய் கதவை தட்டி தட்டி கெஞ்சி நான் கொண்டாந்த உறுப்பினர் படிவத்தில் நீங்க சேர்ந்துக்குங்க சேர்ந்துக்குன்னு கெஞ்சிற காட்சி தமிழ்நாட்டில் பார்க்க முடியுது அப்படி திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டது நல்லா ஆட்சி செஞ்சா தானே உங்க கட்சியில் வந்து உறுப்பினர் சேருவாங்க அதனால இன்னைக்கு வீடு வீடா போய் கெஞ்சிக்கிட்டு கட்சி திமுக கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சியாவது உறுப்பினர் சேருவதற்கு வீடு விட கதவை திட்டி கெஞ்சிய சரித்திரம் உண்டா மக்கள் தானாக வந்து ஒரு கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தா தான் அந்த கட்சி வளரும் அப்படி தானாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய நிலையில இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி இன்றைக்கு திமுக குடும்ப கட்சி ஆயிடுது திமுக குடும்ப கட்சி அண்ணா திமுக மக்களுக்காக இருக்கின்ற கட்சி உண்மைதானே திமுக அது கட்சி கார்பரேட் கம்பெனியா மாறி போச்சு திரு கருணாநிதி அவர்கள் கட்சிக்கு தலைவர் முதலமைச்சராக இருந்தார் அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர் ஆயிட்டாரு அன்னைக்கு முதலமைச்சர் இருக்காரு அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செயலாளர் திமுக இளைய செயலாளராக கனிமொழி திரு கருணாநிதி மகள் அவர் மகளிரணி செயலாளராக இருக்குது இது மூணு தான் முக்கியமான பதிவு மூணு பதவியும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் குடும்பத்தை திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்களே இந்த பதவியை பங்கு போட்டுக்கிட்டாங்க கட்சி இல்ல அண்ணா தீவுக்கு அப்படியா இங்க இருக்கிறீங்க மேடையில் இருக்கிறீங்க பாருங்க இங்க இருக்கிறீங்க பாருங்க ஆக நான் அங்கிருந்து தான் இங்க வந்திருக்கிறேன் நான் ஒரு கிளைக்கழக செயலாளர் இருந்து தலைவர்கள் பேச்ச கேட்டு கட்சிக்கு விசுவாசம் இருந்து மக்களுக்கு சேவை செஞ்சு உழைப்பால் இன்றைக்கு உங்களுடைய ஆதரவால் நிர்வாகியால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக நீங்க இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீங்க திமுக இந்த வாய்ப்பு கிடைக்குமா இதுதான் அண்ணா திமுகவுக்கு திமுக உள்ள வித்தியாசம் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி திமுக பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்ப கட்சியாக மாறிவிட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் திருசாலின் ஸ்டாலின் எப்பொழுது வைத்தாலும் பேசுறான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்கும் என்று திமுகவில் உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்காது அண்ணா திமுகவுல அடையாளங்காட்டி ஆட்டி அங்க தான் மரியாதை கிடைக்குது உண்மைதானே இங்கிருந்து திரு செந்தில் போனார் அவருக்கு நல்ல இலாக்கா இங்கிருந்து ரகுபதி போனார் அவருக்கு நல்ல இலாக்கா இப்படி அந்த அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா எட்டு அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்கிறாங்க ஆள் அண்ணா இங்க இருக்கின்ற தொண்டர்கள் இரவு பகல் வராம உழைச்சி அவளை எம்எல்ஏ ஆக்கி அம்மா அவளை அமைச்சராங்க நன்றி விசுவாசம் இல்லாம அந்த காலத்துல எட்டப்பன்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில் எட்டு பேர் எட்டப்பனா மாதிரி திமுக போயிருக்கிறாங்க அங்க போய் திரு ரகுபதி அவர்கள் நச்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு நஞ்சு வார்த்தையை கக்கிட்டு இருக்காரு இது சரியா அண்ணா திமுக காரன் உழைப்புல நீங்க எம்எல்ஏ ஆனீங்க அண்ணா திமுக அரசாங்கத்தில் நீங்க அமைச்சரா இருந்தீங்க மறந்துடாதீங்க இந்த ரகுபதி அவர்களே அண்ணா திமுக என்ற கட்சி இருந்தனால தான் இந்த ரகுபதி என்ற ஒரு ஆளை அடையாளம் காட்டியிருக்கிறாங்க நாட்டு மக்கள் நன்றி மறப்பது நன்று நன்று மறப்பது நன்றென்று ஈரோ ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு இதெல்லாம் இவருக்கு தான் பார்த்து சொல்லிருப்பாரு நினைக்கிறேன் அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட ஆளுகா எதிர்காலத்தில் வருவாங்கன்னு எண்ணி அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பே இப்படிப்பட்ட அற்புதமான கருத்துள்ள குரலை ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அழித்து விட்டு சென்று கண்டார் ஆக துரோகியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு தொண்டர் நிறைந்த கட்சி தொண்டர் இந்த கட்சிக்கு வருவார்கள் மாண்பு அம்மாவர்கள் தெரிவித்தார்கள் சட்டமன்றத்திலே எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் அதன் அடிப்படையில் உங்களால் எங்களை கட்சி நிர்வாகிகள் நான் பொதுச்சாக இப்படி மாறி மாறி அண்ணா திமுகவுக்கு கட்சி தலைவர் வந்து கொண்டு இருப்பார்கள் அது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும் அதோட திரு ஸ்டாலின் அரசாங்கம் இன்றைக்கு அதே எம்எல்ஏ எட்டு மாசம் தானா கானா போயிட அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தர் ஆதரவோட நம்முடைய கழக வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி திமுக எம்எல்ஏ திமுக அமைச்சர்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க ஏன்னா அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியாது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க எரிய வீட்டுல பிடிக்கிறது மிச்சம் இந்த எட்டு மாசத்துல முடிவு பண்ணி காணோம் ஆரம்பிச்சுட்டாங்க ஒண்ணும் கிடையாது அதே போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு வீட்டு வரி நகரத்துல நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க கடைக்கு நூத்தி எண்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க குடிய வரி உயர்த்தப்பட்டது கோலுக்கு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் தமிழ்நாடு அரசு ஸ்டாலின் அரசாங்கம் ஏழு கடைக்கு தொழிலுக்கு பீக்கவர் இரண்டு மடங்கு மின் கட்டணம் உயர்வு ஆகவே இந்த கடைகாரெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் நகர மக்கள்லாம் சிந்திச்சு பார்க்கணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மின் கட்டணம் எவ்வளவு இருந்தது குடி வரி எவ்வளோ இருந்தது வீட்டு வரி எவ்வளவு இருந்தது கட வரி எவ்வளோ இருந்தது என்பதை கணக்கிடுங்க உங்களுக்கு அண்ணா திமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் ஒப்பிட்டு பாருங்க எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று கருதி இங்கே இருக்கின்ற நகர மக்கள் அண்ணா திமுக ஆதரவு தாரி தாரி என்று நேரத்தில் கேட்க விரும்புகிட்டு கொரோனா காலம் கொரோனா காலத்தில் பன்னெண்டு மாசம் யாரும் வேலைக்கு போக முடியல ஒரு கடுமையான சோதனையான நேரம் அந்த கொரோனா வைரஸ் தொற்று பரவதை தடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக செயல்பட்டு விலை மதிக்க முடியாத உயிரை நாங்கள் காப்பாற்றினோம் அதோடு அந்த காலகட்டத்தில் மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக அம்மாவுடைய அரசு பன்னெண்டு மாத காலமா விலையில அரிசி விலையில சக்கரை விலையில எண்ணெய் ரேஷன் கடையில கொடுத்த ஒரே அரசாங்கம் அதோட குடும்பத்தையும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதே ஆண்டு தைப்பொங்கல் வந்தது கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் நகரத்தில் இருக்கின்ற மக்கள் தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் தைப்பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லா குடும்பத்தை கொடுத்தோம் அதே போல அந்த காலகட்டத்தில் கொரோனா காலகட்டத்தில் பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது கல் கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டது கல்லூரி மாணவர்களுக்கு அவருடைய படிப்பு கிட படிப்பு பாதிக்க கூடாது என்பதற்காக அவருக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தணும் ஆன்லைனில் தேர்வு நடத்தணும் நல்ல முறையில் அவர்கள் அந்த தேர்ச்சி பெற்று பட்டம் பட்டம் பெற்றார்கள் பள்ளியில் படிக்கின்ற மாணவருக்கு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு நேரத்தில் தெரிவித்து இன்றைய தினம் பள்ளிகள் பள்ளிகளை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பற்றாக்குறை இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் முழுமையான இல்லை அதனால கல்வி தரம் இன்னைக்கு குறைஞ்சு போச்சு அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு அரசாங்க பள்ளி எதற்காக ஏழை மாணவர்கள் அந்த அரசு பள்ளியை படித்து அவர்கள் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் தான் நிறைய பள்ளியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் போது திறக்கப்பட்டது அதாவது கல்வியே வளர்ச்சி அடைய வேண்டும் என்னைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமா கல்வி கிடைக்க வேண்டும் அடிப்பில் நாம பள்ளிகளை திறந்தோம் ஆனா திமுக ஆட்சியில் அரசு பள்ளியில மூடியது திமுக அதோட இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கு கூடுதலா போய் சேர்ந்திருக்காங்க கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் அரசு பள்ளி படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது சரியான ஆசிரியர் கிடையாது வகுப்பில் சரியான ஆசிரியர் கிடையாது சரியாக தரமாக கல்வி கிடையாது இதனால் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை குறைஞ்சு தனியார் பள்ளியில் சேர்க்கக்கூடிய அவளில் இந்த ஆட்சியில் பார்க்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்து அது மட்டும் இல்லை இன்றைக்கு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க அரசு பள்ளியில் அனைத்துலையுமே தலைமை ஆசிரியர் இருக்குது அதில் ஒவ்வொரு வகுப்பறையிலையும் மாணவர் யாராவது போதை பொருள் பயன்படுத்துறாங்களான்னு எவ்வளவு ஆறு